Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம புது இரும்பு தோசைக்கல் வாங்கணும்னா அது எப்படி பழக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் நிறைய பக்குவப்படுத்துவாங்க, கஞ்சி தண்ணியெல்லாம் போட்டு ஊற வச்சு பண்ணணும். அது மாதிரிலாம் எதுவுமே செய்யாமல் நம்ம ஒரே ஒரு பொருள் மட்டும் வச்சு நல்லா அருமையாக கொஞ்சம் கூட தோசை பாருங்கள் ஒட்டாமல் ஹோட்டலில் வாங்குற மாதிரி மொறு மொறுன்னு தோசை செய்கிறதுக்கு நம்ம தோசைக்கல்லை ரொம்ப அருமையாக பழக்கிடலாம். வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நான் ஒரு புது இரும்பு தோசைக்கல் வாங்கியிருந்தேன். அதை நல்லா சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் கழுவாமல் செஞ்சாலும் சரி, நான் அதில் நிறைய மண் தூசு இருந்ததால் நான் கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த தோசைக்கல் நீங்கள் வாங்கும்போது கொஞ்சம் அடி கனமான தோசைக்கல் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு தோசை நல்லாவே வரும், சீக்கிரமாக நமக்கு தீஞ்சும் போகாது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா வெல்லம் தான் எடுத்திருக்கேன். நம்ம இந்த வெல்லத்தை வச்சு தான் தோசைக்கல் பழக்க போகிறோம். நீங்கள் இந்த தோசைக்கல் ஃபுல்லாகவே நம்ம எடுத்திருந்த வெல்லத்தை கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு நல்லா தேய்ச்சி விட்டுடுங்க. எல்லா இடத்துலையுமே நல்லா பரவுற மாதிரி ஃபுல்லாக நம்ம வெல்லத்தை தேய்ச்சி விட்டுக்கணும். அப்போ அந்த வெல்லத்தை வச்சு தான் நம்ம பழக்க போகிறோம். இந்த மாதிரி ஃபுல்லாக தேய்ச்சி வச்சுட்டு நம்ம ஒரு வாரத்துக்கு ஊற விட்டுடணும். இப்போ நான் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா வெல்லத்தை நல்லா தேய்ச்சி வச்சுட்டேன். இதை அப்படியே வச்சுடுங்க. இப்போ நான் அடுத்த நாள் எடுத்து காமிக்கிறேன். இப்போ நம்ம நேற்று வெல்லம் ஃபுல்லாக தடவி வச்சுருந்தோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நல்லா வெல்லம் ட்ரை ஆகி வந்துடுச்சு. இந்த மாதிரி ட்ரை ஆகி வந்த பிறகு கொஞ்சமாக அதில் தண்ணி தேய்ச்சிட்டு நம்ம எக்ஸ்ட்ரா வெல்லமெல்லாம் எதுவும் சேர்க்க வேணாம். அந்த முதல் நாள் தேய்க்கிற வெல்லமே போதுமானதாக இருக்கும். அந்த வெல்லத்தையும் நம்ம மறுபடியும் நல்லா அந்த மாதிரி தண்ணியை தெளிச்சுட்டு தோசைக்கல் ஃபுல்லாக தடவி விடுங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு வாரத்துக்கு டெய்லி டெய்லி எடுத்து மறுபடியும் நீங்கள் தேய்ச்சி விட்டிங்கன்னா போதும், வேறு எதுவுமே பண்ண வேண்டாம். இது திருப்பி சேம் ப்ராசஸ்ன்றதுனால நான் அடுத்த நாள்லாம் வீடியோ எடுக்கல, உங்களுக்கு ரெண்டு நாள் மட்டும்தான் நான் வீடியோ எடுத்து காட்டுறேன். இந்த மாதிரி நம்ம டெய்லியுமே நான் ஒரு ஒரு வாரத்துக்கு தேய்ச்சி விட்டுட்டு எப்படி பண்ணணுன்றதை காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு வாரமாக நல்லா அந்த வெல்லத்தை தேய்ச்சி வச்சுருந்தேன். வேறு எக்ஸ்ட்ரா எதுவும் வெல்லம் சேர்க்கலை. ஆனால் பார்த்தீங்கன்னா வெல்லம் நம்ம வந்து தேய்ச்சி விட தேய்ச்சி விட இந்த மாதிரி நல்லா கருப்பான மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி நம்ம தேய்ச்சி வைக்கும்போது இந்த தோசைக்கல்லில் இருக்கிற தூசு துரு எல்லாமே வந்துடும். இப்போ இந்த தோசைக்கல் பார்த்து நல்லா நம்ம தேய்ச்சி கழுவி எடுத்துக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம அந்த வெல்லத்தை இரும்பு ஸ்க்ரப்பர் வச்சு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி கழுவி விட்டுடுங்க. இப்போ நான் தோசைக்கல் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே நல்லா நான் தேய்ச்சி கழுவிட்டேன். இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் கூட பாருங்கள், ஃபஸ்ட்டு கருப்பாக இருந்து துருவெல்லாம் இருந்து முத முதல்ல உங்களுக்கு தோசைக்கல் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும், அது எதுவுமே இல்லை. இப்போ நம்ம அந்த கருப்பெல்லாம் தேய்ச்சி கழுவின பிறகு நார்மலாக நீங்கள் வீட்டில் பாத்திரம் தேய்க்க வச்சுருக்கிற சோப்பு, எந்த சோப்பு வச்சுருக்கிறீங்களோ அந்த சோப்பை வச்சு நல்லா தேய்ச்சி கழுவி விடுங்க. இந்த மாதிரி நம்ம தேய்ச்சிட்டு கழுவிட்டு மறுபடியும் இன்னொரு டைம் தேய்ச்சி நல்லா கழுவிக்கோங்க. அப்போ தான் நமக்கு எந்த ஒரு விதமான துரு எதுவுமே இருக்காது. அப்போ சுத்தமாக நமக்கு போகும். ஒரு ரெண்டு டைம் நல்லா அந்த இரும்பு ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சி சுத்தமாக நம்ம கழுவிட்டு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தா ரெண்டு டைம் நல்லா சுத்தமாக நான் கழுவி எடுத்துட்டேன். இப்போ இந்த கழுவுன தோசைக்கல்லை நம்ம அடுப்பு மேலே வச்சுட்டு நல்லா நம்ம சூடுபடுத்திக்கலாம்.
இப்போ பா தோசைக்கல் பார்த்திங்கன்னா நல்லாவே சூடாயிடுச்சு. இந்த மாதிரி நல்லா தோசைக்கல் சூடான பிறகு இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கோங்க. அது நீங்கள் டிஷ்யூ பேப்பரோ காட்டன் துணியோ வச்சுட்டு இந்த தோசைக்கல் ஃபுல்லாகவே நல்லா அப்படியே தடவி விடுங்க. நல்லா தடவி விட்டிங்கன்னா தான் உங்களுக்கு தோசை நல்லா நம்ம சுட்டு எடுக்கும்போது காய வச்சு தோசை நமக்கு ஒட்டி பிடிக்காமல் இருக்கும். ஃபுல்லாகவே நல்லா தடவி விட்டுடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டிஷ்யூ பேப்பர் பாருங்கள் எவ்வளோ நல்லா துரு வந்திருக்குன்னு. நம்ம தேய்ச்சி கழுவுனா கூட முத முதல்ல நம்ம செய்யும்போது இந்த இந்த மாதிரி நமக்கு துரு வரதான் செய்யும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் தோசைக்கல் நல்லா ஆவி பறக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம தோசைக்கல்லை நல்லா சூடுபடுத்திக்கணும். இப்போ சூடுபடுத்திட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தோசைக்கல்லை நல்லா ஆற விட்டுடுங்க. இப்போ தோசைக்கல் நல்லா ஆறிடுச்சு. இதை நம்ம மறுபடியும் அடுப்பை பற்ற வச்சுட்டு இதில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மறுபடியும் எண்ணெய் போட்டுக்கோங்க. இப்போ எண்ணெய் போட்டுட்டு நம்ம நார்மலாக வீட்டில் சமையலுக்கு யூஸ் பண்ணுற வெங்காயத்தை நான் ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வெங்காயத்தை வச்சு அந்த எண்ணெயில் நல்லா தோசைக்கல் ஃபுல்லாக படுற மாதிரி மறுபடியும் தேய்ச்சி விட்டுருங்க. இப்போ தேய்ச்சி விட்டுட்டு நல்லா ஆவி பறக்க நம்ம சூடுபடுத்திக்கலாம். இப்போ மறுபடியும் பாருங்கள் தோசைக்கல் நல்லா ஆவி பறக்க சூடாயிடுச்சு. நமக்கு தோசைக்கல் இப்போ ரெடி ஆகிடுச்சு. இது நீங்கள் மறுபடியும் டிஷ்யூ பேப்பர் வச்சு தொடச்சிட்டு தோசை ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கூட தோசை ஒட்டி பிடிக்காமல் இருக்கும். இப்போ நான் மறுபடியும் டிஷ்யூ பேப்பர் வச்சுட்டு தோசைக்கல்லை நல்லா தொடச்சி விட்டுக்கிறேன். இப்போ தொடச்சி விட்டு நம்ம தோசை ஊற்றிக்கலாம். நீங்கள் தோ தோசைக்கல் புதுசாக வாங்கி பழக்கும்போது நீங்கள் என்ன தான் க்ளீன் பண்ணாலுமே துரு வர்ற மாதிரி தான் இருக்கும். அதனால் நீங்கள் முதல் முதல்ல ஊற்றுற ரெண்டு தோசை இல்லை மூணு தோசை நீங்கள் சாப்பிடாதீங்க, அதை கீழே தூக்கி போட்டுடுங்க. அந்த துரு எப்படி நமக்கு வரதான் செய்யும் பாருங்கள். தோசைக்கல்ல தோசை ஊற்றும் போதே நமக்கு உருண்டு வர்ற மாதிரி எந்த அளவுக்கு பழகி இருக்குன்னு பாருங்கள். இப்போ நான் இது கல் தோசை மாதிரி ஊற்றிருக்கேன். இதையே நான் எடுத்துகிட்டு உங்களுக்கு மறுபடியும் ரோஸ்ட் மாதிரி ஹோட்டலில் வாங்குகிற பேப்பர் ரோஸ்ட் ஊற்றி காமிக்கிறேன். நமக்கு கொஞ்சம் கூட ஒட்டி பிடிக்காமல் நல்லா அருமையாக வரும் தோசை. இப்போ நான் இன்னொரு பக்கம் தோசை திருப்பி போட்டுக்கிறேன். தோசை பாருங்கன்னா செவந்து அருமையாக கொஞ்சம் கூட ஒட்டாமல் வந்திருக்கு. இப்போ நான் கல் தோசை தான் ஊற்றிருக்கேன். இப்போ இதை எடுத்துகிட்டு நான் மறுபடியும் உங்களுக்கு நார்மலாக பேப்பர் ரோஸ்ட் ஊற்றி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நீங்கள் தோசை எந்த சைஸ்க்கு ஊற்ற போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மாவை ஊற்றிட்டு நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. தோசையெல்லாம் நல்லா மெல்லுசாக ஊற்றுறதுக்கு வருது பாருங்கள். இப்போ தோசைக்கல் நல்லா வெந்துடுச்சு, செவந்தும் வந்திருக்கு பாருங்கள். இப்போ பாருங்கள் தோசைக்கல் கொஞ்சம் கூட தோசை ஒட்டாமல் நல்லா மொறு மொறுன்னு அருமையாக வந்துருச்சு. குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி ரோல் பண்ணியோ இல்லை கோன் தோசை மாதிரி பண்ணி கொடுத்தா நல்லா விருப்பமாகவே சாப்பிடுவாங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் புதுசாக தோசைக்கல் வாங்கினீங்கன்னா அதுக்கு நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு பழக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த ஒரு பொருளை வச்சுட்டு நீங்கள் அருமையாக தோசைக்கல்லை ரெடி பண்ணிடலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Apoorvaa's Nalabagam-த்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ் எல்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.